ஒவ்வொரு வருடமும் எருசலேம் தேவாலயத்திற்கு திருவிழாவிற்காக பல தேசங்களிலும் இருந்து மக்கள் கூடுவார்கள். அப்படி கூடுகின்ற வேளையிலே அந்த வருடம் முழுவதும் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாக அவர்கள் காணிக்கைகளை ஒப்புக் கொடுப்பார்கள். அவர்கள் ஆடு, மாடு, புறா போன்ற மிருகம், பறவை போன்றவற்றை ஆலயத்திலே காணிக்கையாக அர்ப்பணிப்பார்கள். அதற்காக அவர்கள் தங்களது தேசத்திலே இருந்து இந்த காணிக்கை பொருட்களை கொண்டு வருவார்கள். அப்படி அவர்கள் கொண்டு வருகின்ற வேளையிலே அந்த காணிக்கை பொருட்கள் பழுதின்றி உள்ளதாக இருக்க வேண்டும். அதாவது அவர்கள் காணிக்கை செலுத்த கூடிய மிருகங்களோ பறவைகளோ காயமடைந்ததோ அல்லது எந்த விதத்திலும் பழுதடைந்ததாகவோ இருந்தால் அதனை காணிக்கை செலுத்த முடியாது. எனவே இதனை கண்காணிப்பதற்காக ஆலயத்தின் வாசலிலே காவலர்கள் நிற்பார்கள். அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? இந்த தகுதி இல்லாத அல்லது குறைபாடான மிருகங்களை, பறவைகளை பக்தர்கள் எடுத்து வருகின்ற பொழுது அவற்றையெல்லாம் அந்த இடத்திற்கு இருந்து அவர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்காமல் தடுத்து விடுவார்கள். அப்போது பக்தர்கள் தங்களது காணிக்கைகளை எப்படி செலுத்துவார்கள்? என்ன பண்ணுவது? அவர்களுக்கு வேறு வழி இல்லை. திரும்பிச் சென்று தங்களது ஊரிலே இன்னும் ஒரு காணிக்கை பொருளை வாங்கி வருவதற்கு அவர்களுக்கு நேரம் போதாது, காலமும் போதாது. ஆகவே அங்கிருக்கக்கூடியவர்களுக்கு இலகுபடுத்தும் நோக்கமாக வியாபார நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த வியாபார நிலையங்கள் ஆலயத்திற்குள்ளே அமைக்கப்பட்டிருந்தது. அங்கே ஆடு, மாடு, புறா போன்ற மிருக பறவை வகைகள் விற்பனைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தன. ஆகவே யாருடைய காணிக்கைகள் எல்லாம் கழித்து விடப்படுகின்றதோ, புறக்கணிக்கப்படுகின்றதோ, அவர்கள் இந்த வியாபார நிலையத்திற்கு சென்று தங்களுக்கு தேவையான காணிக்கை பொருட்களை வாங்கிக் கொண்டு ஆலயத்திலே அவற்றை பலியிடலாம். இதிலே என்ன ஆச்சரியம்? இதற்கு ஏன் இயேசு தடை விதிக்கிறார்? ஏன் இதை பார்த்து இயேசு கோபப்படுகின்றார்? ஏன் கோபப்பட்டார் என்றால், வெளியிலே மிருகங்களை வாங்குவதற்கான விலையிலும் பார்க்க ஆலயத்திலே இந்த மிருகங்களை வாங்குகின்ற பொழுது வெளியில் வாங்குகின்ற விலையிலும் பார்க்க பல மடங்கு அது அதிகமான விலையாக இருந்தது. எண்ணிக்கூட பார்க்க முடியாத அளவிற்கு கொள்ளை லாபம் தீட்டுவதாக அந்த பொருட்கள், மிருகங்கள், பறவைகள் ஆலயத்திலே விற்கப்பட்டன. ஆகவே இந்த காரியம் இயேசுவுக்கு கோபத்தை உண்டு பண்ணுகிறது. செல்வந்தர்களினுடைய காணிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டால் காரியமில்லை. ஏனென்றால் அவர்கள் ஆலயத்திலே விற்கப்படுகின்ற வியாபார நிலையத்தில் உள்ள காணிக்கை பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஏழைகள் என்ன பண்ணுவார்கள்? அவர்கள் திரும்பி சென்று வர முடியாது. இதை அறிந்த நிர்வாகம் வேறு வழி இல்லாமல் அவர்களுடைய காணிக்கையை புறக்கணிப்பது மாத்திரம் இல்லாமல் அவர்களை பலி செலுத்தவும் அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே தங்களிடம் இருப்பதை கொடுத்து கையிலே, காதிலே, கழுத்திலே இருக்கின்ற நகைகளை, நட்டுக்களை எல்லாம் கொடுத்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய காணிக்கை பொருட்களை வாங்கி அவர்கள் பலி செலுத்துவார்கள். இந்த கொள்ளை லாபத்தை, ஏழைகளை வதைப்பதை, ஏழைகளை சுரண்டுவதை இயேசுவால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. ஆகவேதான் சாட்டை பின்னி அந்த வியாபாரிகள் அத்தனை பேரையும் ஆலயத்திலிருந்து விரட்டுகின்றார். அன்புமிக்க சகோதரங்களே, ஆலயம் என்பது பக்திக்கு முதலிடம் கொடுக்கின்ற இடம், பணத்திற்கு அல்ல. ஆனால் அங்கே பணத்திற்கு முதலிடம் கொடுக்கப்பட்டது. பணத்திற்கு முதலிடம் கொடுக்கப்படுவதனால் பக்தி அங்கே காணாமல் போய்விடுகின்றது. ஆலயம் என்பது என்ன என்று இயேசுவே நற்செய்தி வழியாக சொல்லுகின்றார். தன்னுடைய உடலை குறித்து அவர் ஆலயம் என்று பேசுகின்றார். வேதத்திலே இன்னும் ஒரு இடத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஒவ்வொருவரினுடைய உடலும் ஆலயத்திற்கு சமம் என்று. ஆலயம் என்பது பக்தியான இடமாகும். அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டிய ஒன்றாகும். இன்னைக்கு அநேக ஆலயங்கள் அசுத்தமாகிக் கொண்டிருக்கின்றன. எதனால்? வியாதியின் கூறுகளினால். நம்முடைய உடல் என்கின்ற ஆலயம் வியாதியின் கூறுகளினால் அசுத்தமாகின்ற பொழுது அதனை எப்படி சுத்தமாக்க முடியும்? பணத்தினாலா? நிச்சயமாக முடியாது. ஏன் தெரியுமா? இன்று இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய வைரஸ் கிருமியின் தொற்றுக்களினால் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டு வீட்டிற்குள் அடைப்பட்ட நிலையிலே இருக்கிறார்கள். அவர்களினுடைய உடல்நிலையை தேற்றுவதற்கு தேவையான உணவு பணத்திலே இருந்து கிடைக்காது.
அந்த உணவை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் யாராவது அவர்களுக்கு உதவ வேண்டும், அல்லது யாராவது அவர்களுக்கு ஊட்டிக்கொள்ள வேண்டும், வாங்கி கொடுக்க வேண்டும். பணம் மட்டுமே வாழ்க்கையாகிவிடாது. பக்தி இருந்தால் ஆண்டவரினுடைய இல்லமாகிய நம்முடைய உடல் ஆரோக்கியம் அடையும். ஆரோக்கியம் மாத்திரம் அல்ல, ஆசீரும் பெற்றுக்கொள்ளும். ஆமீன்.